ஹாய் நண்பர்களே, உலகத்துல மறைஞ்சிருக்க ரகசியங்கள், விசித்திரமான விஷயங்கள், மக்களின் வாழ்க்கை முறைன்னு நிறைய இருக்குல்ல? அதையெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தன்வேல் தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாங்க நம்ம நேரா வீடியோக்குள்ள போகலாம். உலகத்துல சில நாடுகள் தங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை வச்சுட்டு மற்ற எல்லா நாடுகளுக்கும் ஒரு பாடமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான நாடு தான் Costa Rica. மத்திய அமெரிக்காவில் இருக்கிற இந்த நாடு நம்மள நிறைய பேருக்கு பெருசா தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனா இது அமைதி, இயற்கை, அப்புறம் மக்கள் நலன்னு உலகத்துக்கே ஒரு பெரிய உதாரணமா இருக்கு. குறிப்பாக இந்த நாட்டுக்கு இராணுவமே கிடையாது. ஆச்சரியமா இருக்கா? இராணுவமே இல்லாம ஒரு நாடு எப்படி இருக்கு? அதற்கான காரணம் என்ன? அப்புறம் கோஸ்டாரிக்கால இருக்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு எல்லாத்தையும் இந்த வீடியோல விரிவா பார்ப்போம். நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Costa Rica மத்திய அமெரிக்காவுல நிக்காரகுவாவுக்கும் பனாமாவுக்கும் நடுவுல அமைஞ்சிருக்கு. இதன் ஒரு பக்கம் கரீபியன் கடலும் இன்னொரு பக்கம் பசிபிக் கடலும் இருக்கு. ரெண்டு பக்கமும் அழகான கடற்கரைகள். இந்த நாட்டோட பரப்பளவுன்னு பார்த்தா சுமார் ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு சதுர கிலோமீட்டர் ஆகும். இது நம்ம தமிழ்நாட்டை விட ரொம்ப சின்னதுதான். ஆனா மக்கள் தொகைன்னு பார்த்தா சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் இங்க வாழ்றாங்க. இது ஒரு அமைதியான சிறிய நாடு. இதனோட தலைநகர் சான் ஜோஸ். நாட்டோட மையப்பகுதியில அழகா அமைஞ்சிருக்கு. பியூரா விடா, அதாவது தூய வாழ்க்கைன்றதான் இவங்களோட தாரக மந்திரம். இதை இங்க அடிக்கடி கேட்கலாம். மக்களோட வாழ்க்கை முறையிலையும் பார்க்கலாம். Costa Rica மக்கள் தங்களை டைகோஸ் அப்படின்னு அன்பா சொல்லிக்கிடுவாங்க. இவங்க ரொம்பவே நட்புடனும் அமைதியாவும் சந்தோஷமாவும் இருப்பாங்க. இவங்க ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் போது ஹலோ அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நிறைய பேர் பியூரா விடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் வணக்கம் மட்டும் இல்ல, வாழ்க்கை நல்லா இருக்கு, எல்லாம் நல்லபடியா நடக்கும், சந்தோஷமா இரு அப்படின்னு நிறைய அர்த்தங்களை கொண்டது. இந்த நாட்டோட மக்கள் பல்வேறு பின்னணிகளை சேர்ந்தவங்க. ஐரோப்பியர்கள், பூர்வக்குடிகள், ஆப்பிரிக்க கரீபியர்கள்னு பலரும் ஒற்றுமையா வாழ்றாங்க. மத ரீதியா பார்த்தா பெரும்பான்மையானவங்க கிறிஸ்தவ மதத்தை தான் பின்பற்றுறாங்க. இந்த பியூரா விடாங்கிற வாழ்க்கை முறைதான் அவங்களோட கலாச்சாரத்தோட முக்கியமான அடையாளம். வாழ்க்கையை எப்படி நேசிக்கணும்னு இவங்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். கோஸ்டாரிக்காவோட இயற்கை அமைப்பு ரொம்பவே பிரம்மாண்டமானது. இங்க அடர்ந்த மழைக்காடுகள், உயரமான எ எரிமலைகள், அழகான கடற்கரைகள்னு எல்லாம் நிறைஞ்சிருக்கு. உலகத்திலேயே மிகச்சிறந்த பல்லுயிர் வளத்தை, அதாவது பயோடைவர்சிட்டி பாதுகாக்கிற நாடுகள்ல இதுவும் ஒண்ணு.
உலகத்தோட மொத்த நிலப்பரப்புல ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ சதவீதம் தான் Costa Rica. ஆனா உலகத்தோட மொத்த பல்லுயிர் வளத்துல அஞ்சு சதவீதம் இங்க தான் இருக்கு. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? ஸ்லோத், குரங்குகள், டௌகான், அரிய குவெட்சால் பறவைன்னு எண்ணற்ற வனவிலங்குகளை இங்க பார்க்கலாம். இதோட புவியியல் காரணமா சின்ன சின்ன இடங்கள்லையும் வெவ்வேறு காலநிலைகளை உணர முடியும். காலையில குளிர்ச்சியா இருக்கிற மலைப்பகுதியில இருந்து சாயங்காலம் சூடான கடற்கரைக்கு கூட போக முடியும். நண்பர்களே, கோஸ்டாரிக்காவோட மிக முக்கியமான தனித்துவமான அடையாளம் என்னன்னா, இந்த நாட்டுக்கு ராணுவமே கிடையாது. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆம் ஆண்டு ஒரு உள்நாட்டு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்போதைய அதிபர் ஜோஸ் ஃபிகுரஸ் ஃபெரரர் ராணுவத்தை முழுசா கலைச்சிட்டாரு. இது உலக வரலாற்றிலேயே ஒரு பெரிய புரட்சிகரமான முடிவு. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி வரும், ராணுவமே இல்லாம இந்த நாடு எப்படி பாதுகாப்பா இருக்குன்னு. ரொம்ப சிம்பிள். ராணுவத்துக்காக செலவு செஞ்ச பணத்தை அவங்க கல்வி, சுகாதாரம், அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு மக்களோட அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவு செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால கோஸ்டாரிக்கால கல்வி அறிவு ரொம்பவே உயர்ந்தது. மக்கள் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ ஆரம்பிச்சாங்க. இயற்கையை பாதுகாக்கிறதுல உலகத்துக்கே ஒரு உதாரணமாக திகழ்றாங்க. இவங்களோட வெளிநாட்டு கொள்கையே அமைதியை அடிப்படையா கொண்டதுதான். போரை தவிர்க்கவும் பிரச்சனை வந்தா பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கணும்னு நம்புறாங்க. அவங்க நாட்டுக்குள்ள பாதுகாப்புக்கு நல்லா பயிற்சி பெற்ற காவல் படைகள், அதாவது சிவில் காவல்துறை, கிராமப்புற காவல்துறைன்னு நிறைய இருக்கு. ராணுவமே இல்லாத நாடுங்கிறதுனால Costa Rica சர்வதேச அளவுல அமைதிக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒரு அடையாளமா பார்க்கப்படுது. நாட்டோட தலைநகர் சான் ஜோஸ். இது ஒரு மிகப்பெரிய கலாச்சார மற்றும் பொருளாதார மையமா இருக்கு. இங்க நிறைய அருங்காட்சியகங்கள், உதாரணமா தங்க அருங்காட்சியகம், ஜேட் அருங்காட்சியகம் இருக்கு. அலாஜுவலா, ஹெரிடியா, கார்டெகா போன்ற முக்கியமான நகரங்களும் இருக்கு. கார்டகா ஒரு காலத்துல தலைநகரா இருந்துச்சு. இங்க ஒரு பிரபல தேவாலயமும் இருக்கு. கல்விக்குன்னு பார்த்தா Costa Rica பல்கலைக்கழகம், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் Costa Rica, யூசிஆர்னு சொல்லுவாங்க. அப்புறம் Costa Rica தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் போன்ற பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்கு. ஆராய்ச்சிக்கும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் இவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கோஸ்டாரிக்காவோட பொருளாதாரம் முக்கியமா சுற்றுலாவை சார்ந்து தான் இருக்கு. குறிப்பா சுற்றுச்சூழல் சுற்றுலா இங்க ரொம்பவே பிரபலம். இயற்கையை ரசிக்க உலகத்துல இருந்து நிறைய பேர் இங்க வர்றாங்க. இதனால நிறைய அந்நிய அந்நிய செலாவணி நாட்டுக்கு வருது. விவசாயமும் ஒரு முக்கியமான தொழில். உலக புகழ்பெற்ற Costa Rica காஃபி, அப்புறம் வாழைப்பழம், அன்னாசி பழம் அப்படின்னு நிறைய விவசாய பொருட்கள் இங்க உற்பத்தி ஆகுது. இப்போ மென்பொருள் துறை, மருத்துவ சாதனங்கள் தயாரிப்புன்னு தொழில்நுட்பத்துறையும் நல்லா வளர்ந்துட்டு வருது. இந்த நிலையான பொருளாதார வளர்ச்சி மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குது. Costa Rica ஒரு சின்ன நாடா இருந்தாலும் அதோட சுற்றுலா முக்கியத்துவம் உலக அளவுல பிரசித்தி பெற்றது. இங்க நீங்க காணக்கூடிய இடங்கள் வெறும் பார்க்க மட்டும் இல்ல, உங்களுக்கு புது அனுபவத்தையும் ஆச்சரியத்தையும் தரும். நாட்டுல இருபத்தஞ்சு சதவீதம் நிலப்பரப்புக்கு மேல பாதுகாக்கப்பட்ட பகு பகுதிகள் தான். மேனுவல் ஆண்டனியோ தேசிய பூங்கா, கொர்கோவாடா தேசிய பூங்கா, அப்புறம் மாண்டேவெர்டே க்ளவுட் ஃபாரஸ்ட் அப்படின்னு நிறைய பூங்காக்கள் இருக்கு. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள். இது யுனெஸ்கோவோட பாதுகாக்கப்பட்ட பகுதி. வறண்ட காடுகளும் நிறைய பல்லுயிர் வளம் கொண்ட ஒரு இடமா திகழ்கிறது. அப்புறம் கோக்கோஸ் தீவு, பசிபிக் கடல்ல இருக்கிற ஒரு தூரமான தீவு. கடல் பல்லுயிர் வளத்துக்கு பேர் போனது. டைவிங் பண்றவங்களுக்கு சொர்க்கம். லா அமிஸ்டாட் சர்வதேச பூங்கா. பனமாவோட பகிர்ந்து கொள்ளப்படும் இந்த இது ஒரு பெரிய மழைக்காடு. இங்க பூர்வக்குடி மக்களும் இருக்காங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்புல Costa Rica ஒரு முன்னோடியான நாடு. அவங்க அரசியல் அமைப்புலயே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஒரு முக்கியமான அம்சமா சேர்த்திருக்காங்க. கார்பன் வெளியீட்டை குறைக்கிறதுல இருந்து நிலையான வளர்ச்சிக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. கோஸ்டாரிக்கால உணவுகள் ரொம்பவே சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கேலோ பின்டோ காலை உணவுல இதுதான் ராஜா. அரிசி, பீன்ஸு கலந்து வெங்காயம், குடமிளகா போட்டு செய்வாங்க. இது இவங்களோட முக்கியமான உணவு. கேசாடோ இது ஒரு முழுமையான சாப்பாடு. இறைச்சி அல்லது மீன், அரிசி, பீன்ஸு, வாழைக்காய், சாலட்னு எல்லாம் இருக்கும். செவிச்சே எலுமிச்சை சாறுல வேக வச்ச மீன் ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு பார்த்தா எம்பனடாஸ், அப்புறம் ஒரு நிறைய ஃப்ரெஷ்ஷான பழச்சாறுகள் கிடைக்கும். போக்குவரத்தை பத்தி பார்த்தா சாலைகள் நல்லா பராமரிக்கப்படுது. முக்கியமான நகரங்களுக்கு பேருந்து சேவைகள் இருக்கு. உள்நாட்டுக்குள்ள சின்ன விமான சேவைகளும் இருக்கு. இது தேசிய பூங்காக்களுக்கு போக பெரிய உதவியா இருக்கும். பண்டிகைகள்னு பார்த்தா செப்டம்பர் பதினஞ்சுல சுதந்திர தினத்தை ரொம்பவே கோலாகலமா கொண்டாடுறாங்க. பாம்லாரஸ் திருவிழா மாதிரி நிறைய கலாச்சார திருவிழாக்களும் இருக்கு. நண்பர்களே, Costa Rica இயற்கை அழகும் அமைதிக்கு மட்டும் இல்லாம சில அவிழ்க்கப்படாத மர்மங்களையும் தன்னுக்குள்ள ஒளிச்சு வச்சிட்டு இருக்கு. அதுல ரொம்பவே பிரசித்தி பெற்றது தான் டிக்விஸின் மர்ம கோளங்கள், அதாவது Mysterious stone spheres of Diquis. கோஸ்டாரிக்காவோட தென்மேற்கு பகுதியில் இருக்கிற இந்த டிக்விஸ் டெல்டா பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வாழ்ந்த வாழைப்பழ தோட்டத்துல வேலை செஞ்சவங்க தான் இந்த கற்கோளங்களை முதன் முதலா கண்டுபிடிச்சாங்க. இந்த கோளங்கள் நூற்று கணக்குல இருக்கு. சிலது சின்ன கோழி குண்டு மாதிரி இருக்கும், சிலது பெரிய கார் அளவுக்கு கூட பெருசா இருக்கும். ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இந்த கோளங்கள் கிட்டத்தட்ட கணித ரீதியா அவ்வளவு துல்லியமா பெர்ஃபெக்டா வட்டமா செதுக்கப்பட்டிருக்கு. இரும்பு கருவிகள் இல்லாத காலத்துல கூட எப்படி இவ்வளவு கனமான கடினமான பாறைகளை இவ்வளவு நேர்த்தியா செதுக்க முடிஞ்சது அப்படின்றதுக்கு இன்னைக்கும் ஒரு பெரிய மர்மமா தான் இருக்கு.
இதை யார் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. சில பேர் வானியல் விஷயங்களுக்காக செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. சில பேர் வழிபாட்டுக்காக இல்ல வேற ஏதோ ஒரு ரகசிய நோக்கத்துக்காக செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த மர்மம் தான் கோஸ்டாரிக்காவை இன்னொரு ஆச்சரியமானதை காட்டுது. அது மட்டும் இல்லாம கோஸ்டாரிக்கால இருக்கிற நிக்கோயோ தீபகற்பம் உலகத்திலேயே சில ப்ளூ ஜோன்ஸ்னு சொல்லப்படுற பகுதிகளில் ஒண்ணு. அதாவது இந்த பகுதிகளில் மக்கள் நீண்ட காலம் ரொம்ப ஆரோக்கியமா வாழ்றாங்க. இவங்களோட வாழ்க்கை முறை இயற்கையோட இணைஞ்சிருக்கிறது, மன அழுத்தம் இல்லாம இருக்கிறது இதுக்கு காரணமா இருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. அமைதியான வாழ்க்கைக்கும் இயற்கையை பாதுகாப்பதற்கும் Costa Rica ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த வீடியோல நாம கோஸ்டாரிக்காவை பத்தி பார்த்ததுல உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது தெரிஞ்சிருந்தா தயவு செய்து கமெண்ட்ல தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. ராணுவமே இல்லாத ஒரு நாடா அமைதிக்கும் இயற்கைக்கும் மக்கள் நலனுக்கும் Costa Rica ஒரு உலக பாடமா இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்ச பகுதிகள் எது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த மாதிரி ஆச்சரியமான நாடுகள் பத்தி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னா நம்ம தன்வேல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிபிகேஷன் உடனடியா உங்களை வந்து சேரும். புது பயணத்துல மறுபடியும் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், பை பை.